கன்னடம் பேசச் சொல்லி கட்டாயப்படுத்தியதாகவும் பேசத் தெரியாது என்று கூறியதால் அடித்து காயப்படுத்தப்பட்டதாகவும் பெங்களூருவில் கன்னடர்களால் தாக்கப்பட்ட மதுரையைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் சோனமுத்து தெரிவித்துள்ளார். நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை தெரிவித்தார். பெங்களூருவில் காமாட்சிபுரம் என்னும் பகுதியில் கன்னடர்களால் தாக்கப்பட்ட லாரி ஓட்டுநர் சோனமுத்து சிகிச்சைக்கு பிறகு மதுரையில் உள்ள தனது வீட்டிற்கு தற்போது வந்துள்ளார். கன்னடர்களால் தாக்கப்பட்ட நிலையில் பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு தன்னை கொண்டு சென்றதாகவும், எனினும் தமிழர் என்பதால் சிகிச்சை அளிக்க மருத்துவமனை நிர்வாகம் மறுத்துவிட்டதாகவும் சோனமுத்து தெரிவித்தார். தமிழர்கள் சிலரின் உதவியால் ஓசூர் வந்து அங்கு சிகிச்சை பெற்று தற்போது வீடு திரும்பியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
என்னை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அறுபது பேர் எழுபது பேர் நின்று வண்டியை அடித்தாங்க, என்னையும் அடித்தாங்க. செல்லெல்லாம் பிடுங்கிட்டாங்க. செல்லையும் பிடுங்கிட்டு என்னையும் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. நானும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறேன், கேட்க மாட்டேங்கிறாங்க. கன்னடம் பேசுன்றாங்க. நான் எப்படி கன்னடம் பேசுகிறது? கன்னடம் வர்றதில்ல, எனக்கு சொல்பா சொல்பா தெரியும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறாங்க. தமிழ் பேசுகிற அப்படின்னு அடிக்கிறாங்க.
தனது தந்தை தாக்கப்பட்ட சம்பவத்தால் கடந்த இரண்டு நாட்களாக தங்கள் குடும்பம் துயரத்தில் இருந்ததாக லாரி ஓட்டுநர் சோனமுத்துவின் மகள் தெரிவித்துள்ளார்.
இப்படி இது பண்ணிவிட்டாங்களே, யாருமே எந்த ஆதரவும் இல்லாமல், யாரும் போய் பார்க்கவும் முடியாமல் நாங்கள் ரெண்டு மூணு நாளாக ரொம்ப தவியாக தவிச்சு போயிட்டோம். சாப்பாடு தண்ணி இல்லாமல், தூக்கம் இல்லாமல் க பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தோம். செவ்வாய்க்கிழம பூரா ஃபோனே எடுக்கலை. நாங்களே ஈவினிங் மேலே தான் பார்த்தோம். அது பார்த்தோன்னே எங்களுக்கே ரொம்ப இதாகி போச்சு. அப்பாவை இப்படி போட்டு அடிக்கிறாங்களே, யாருமே இல்லையே வைக்கலையேன்னு. அப்படி இருந்தும் எங்கள் மேலே ஒன்றுமே பண்ண முடில. நாங்கள் பூராமே சின்ன பிள்ளைங்க இருக்கனால ஒன்றுமே வச்சுட்டு எங்கேயுமே போக முடியாதனால யார்ரா எங்களுக்கு உதவி பண்ணுவான்னு பார்த்தோம். யாருமே வந்து அரசாங்கத்துக்காரங்களும் உதவி பண்ணல, யாருமே வந்து வந்து உதவி பண்ணலை.